Nextgen Astro நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேச ராசி அன்பர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு பலாபலன்கள் எத்தனையோ விஷயம் பார்த்துருக்கோம். ஏன் இந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னா, இதில் சூட்சம ரகசிய விஷயங்கள் ஓப்பனாக பேசுகிறோம். ஒரு விஷயத்தில் ஒரு நபருக்கு இந்த வருஷத்தில் ப்ளஸ் இது மைனஸ் இது, இது தெளிவாக தெரிஞ்சிட்டாலே அடுத்து அவங்க வாழ்க்கையில் பயணிக்கிறது ஈஸியாக இருக்கும். இதை கேட்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மேசம் மேன்மை பெற தயாராகி விட்டீர்கள் அப்படின்னு தெல்ல தெளிவாக சொல்லிடலாம். இப்போ ஒரு ராசி சம்மந்தப்பட்டது எப்பவுமே பார்க்கும் பொழுதுங்க, கோச்சார கிரகங்கள் நம்மை ஆட்டி வைக்கின்றன. ஜாதக கட்டம்ங்கிறது அது எப்பவுமே இருக்கும். ஆனால் கோச்சாரம் நம்மளே ஒரு சில மாற்றங்கள் செய்கிறதுங்கிறதா முக்கியம். உங்கள் ராசிக்கு இப்பொழுது முதல்ல நாலாம் இடத்தில் குரு பகவான் மாறுதல் ஏற்படுவார் ஜூன் ரெண்டுக்கு மேலே. ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு நம்ம சொன்னால், சார் இடம், வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்து சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் ஏதாவது இருந்தால் அதை தயவு செய்து வேகப்படுத்திக்கங்க. ஒருத்தவங்க வீடு மாற்றணும் சார், ஒரு இடம் மாற்றணும், அந்த மாதிரி ஒரு சில இன்ட்ரெஸ்ட் இருந்துகிட்ருக்கும். அப்போ அந்த இடமோ வீடோ மாற்றுவோம், பண்ணால் நல்லா இருக்குமா, அந்த மாதிரி சிந்தனைகள் நிச்சயமாக மாற்றக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆனால் ஒன்று கவனிக்கணும், டாக்குமெண்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அஞ்சாம் இடத்தில், அதாவது உங்கள் ராசிக்கு திரிகோணத்தில் கேது பகவான் இருக்கும்போது லைட்டாக ஒரு மனசஞ்சலம் இருக்கும், இதுவா அதுவான்னு தெளிவாக ப்ராசஸ் பண்ணி போய்க்கணும். இந்த மேச ராசி பார்த்திங்கன்னா ரத்த சம்பந்தப்பட்ட சொல்லுவோம், உறவுகளை மெச்சுவது, நட்பு பாராட்டுவது, சொந்த பந்தங்கள் எல்லாம் அனு அனுசரித்து டெவலப் பண்ணி விடுறது இந்த ராசியாக இருக்கும். ஆனால் இறுதியில் சொந்த பந்தங்கள் அந்தளவுக்கு உங்களுக்கு தகுந்த முறையில் மரியாதை கிடைக்குதா அது இருக்கும். இந்த ராசிக்கு ஒன்றே ஒன்று எதிர்பார்க்கும், ரெஸ்பெக்ட். நான் செய்கிற வேலை கரெக்டுன்னு எனக்கு தெரியும், என்னை வேகமாக செய்ய விட்டுருங்க, ஒரு நாளில் முடிஞ்சிடும், நீ சொல்கிறது தவறுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணும் இந்த ராசி. முதல்ல திருமண யோகங்க. இந்த ராசிக்கு ஏழாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் ஒருவரே. திருமணத்துக்கு பின் வளர்ச்சி பெறும் ராசியில் மேச ராசி அற்புதம். இந்த ராசிக்கு இது ரொம்ப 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 முக்கியம். அதில் குறிப்பாக உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் குருபலம் வந்து விட்டதால் குரு பார்வை கோடி நன்மை. இப்போ திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றா வேகப்படுத்தும். அப்போ ஒரு சிலர் இருக்கலாம், சார் திருமணம் ரொம்ப நாளாக பார்க்குறோம், ஏன் நடக்கலை, சார் எங்களுக்கு பிடிச்சிருக்கு அவங்களுக்கு பிடிக்கல, அது ஏதோ ஒரு தடங்கள் ஏற்பட்டுகிட்டே இருக்குது. திருமணம் வரைக்கும் போய் ஒரு சில இதெல்லாம் நின்னது. ஏன்னா குரு அதிசாரத்தில் போகும்போது எட்டாம் இடத்தை பார்வை செலுத்தும் போது அவங்க நம்ம அப்போ தான் உண்மையாக விசாரிக்கும் போது சரியாக வரல. ஒரு சூட்சமம் சொல்கிறேன் பாருங்கள், திருமணம் சம்மந்தப்பட்டதில் சார் வளர்பிறை தேய்பிறை பார்க்குறீங்களே, அது ஜோதிட ரீதியாக ஒரு பெண்ணுக்கு வளர்பிறை பார்க்கணுன்னு உங்களுக்கு தெரியுமா?
அது என்ன ஒரு பெண்ணுக்கு வளர்பிறைனா, ஒரு முகூர்த்த நாளோ திருமண நாளோ இருக்கும்போது பெண்ணின் வளர்பிறையை கன் கன்சிடர் பண்ணி வச்சாதான் பர்ஃபெக்ட், அதுதான் கரெக்ட். அப்போ ஒரு பெண் அவங்க மாதவிடாய் தீட்டு முடிஞ்சு அதிலிருந்து வருகின்ற பதினாலு நாளுக்குள்ளே, அந்த அஞ்சு நாள்லேருந்து பதினாலு நாளுக்குள்ளே ஒரு டேட்டு மட்டும் அமைஞ்ச ஜாதகங்கள் குடும்பம், குழந்தைகள், தாம்பத்தியம் அனைத்திலும் எப்பவுமே முதல் நல்லா இருந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு சொல்ல முதல் குரல் மட்டும் அப்போ கரெக்டாக வந்துடும். இது இந்த ராசிக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டிலேருந்து பார்த்துட்ருக்கார். இந்த வேலை என்ற ஒரு இடத்தில் நீங்கள் எவ்வளோ உழைச்சாலும் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக ஆகுதுன்னு தெரியுது. அது பரிகாரம் இருக்குது, அது இப்போயே சொல்லிடுறேன். ஆனால் இந்த வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள், எதிரிகளாக இருக்கலாம். நீங்கள் செய்கிறதும் வேலையாட்கள் இந்த மாறி மாறி சப்போர்ட், சார் நான் அவ்வளோ பண்ணுறோம் அவங்க புரிஞ்சுக்கல, இந்த ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்ஸும் ஒப்பீனியன் இருக்கும். நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், இந்த மேசராசிக்கு உங்களுக்கு கற்றுக்கொள்ள நேரம் காலம் வந்துவிட்டன. நீங்கள் தான் உண்டு தன் கடமை உண்டுன்னு மட்டும் இருந்துருங்க. இந்த நேரத்தில் நீங்கள் சொல்கிற இந்த டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ், ஒரு நுட்பமான விஷயங்கள் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கோ இல்லை மேலதிகாரிகளுக்கோ புரியாது. யாருக்கு ஏழரை சனி வருகிறதோ அவர்களுக்கு அறிவு பிறக்கும், ஞானம் பிறக்குங்க. சனி பகவான் என்னென்னா உனக்கு இதை அனுபவிக்கணும்னு சொல்கிறாங்க, இங்கே வரார். அப்போ என்ன சொல்ல வரார்? இந்தாப்பா இதெல்லாம் நீ கற்றுக்கணும். நல்லா பாருங்கள், நிறைய பேர் சினிமா சம்மந்தப்பட்டதில் ஏழரை சனி தான் வந்திருப்பாங்க. மேசராசிக்காரங்க சினிமா சினிமா சம்மந்தப்பட்ட டெக்னிக்கல் டீட்டெயில்ஸில் யாராவது உள்ளே என்ட்ரு ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களா? அற்புதமாக அந்த இதில் வந்துடும். அப்போ இதெல்லாம் பார்க்கலாம். ஆனால் வெளிநாடு வேலை வாய்ப்புகள் அற்புதமாக இருக்குது. உங்கள் வேலை நேரம் இப்போ முதல் பார்த்திங்கன்னா சார் ஒரு ஒம்பது மணிக்கு போனோம், சாயந்தரம் ஏழு மணிக்கு வந்துட்டோம். இனி அந்த நிகழ்வு கொஞ்ச நாள் இல்லை. உண்மை தான், உண்மையை பேசிடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன நடக்குன்னா சார் நீங்கள் மேலதிகாரிகளை அனை இரண்டு பேரும் அனுசரித்து இழுத்துக்கிட்டு போகணும், ரைட்டாக கிளைண்ட்டை போகணும். பிற்காலத்தில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு டெவலப்மெண்ட்டாக நாலேஜ் வந்துடும். அப்போ கொஞ்சம் அனுசரணை செய்து தான் ஆகணும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது பார்க்கலாம். இப்போ இந்த ராசிக்கு மைண்டில் ஓடிட்டுருக்கோம், இந்த பூர்வீக ப்ராப்பர்ட்டி ஒன்று இருக்குது, அது ஏதோ ஒரு முடிவு வந்துட்டால் நல்லாயிருக்கும், நம்பர் ஒன். ரெண்டாவது, பேங்க்கில் அடகு வைத்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் ஒன்று போட்டோம், இல்லை பேங்க்கில் அடகு வச்சுருக்கோம் நகையை, அதை மீட்டு மாற்றியாவது வச்சுருவோமா, அதே மாதிரி இருக்குது ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு, அது மாதிரி ஒரு நகையை மாற்றி வைக்க பணத்தை டெபாசிட் பண்ண. இந்த ராசிக்கு நான் எப்போயுமே சொல்லுவேன் சார், ஆர்டி போட்டிருக்காங்க அப்படின்னா மாதம் மாதம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் இந்த மாதிரி போட்டுகிட்டே வர வர என்ன ஆகும்னா உங்கள் ராசி வழிபட்டும் எட்டாம் இடம் அதிர்ஷ்டங்கள், புதையல் யோகங்கள், இன்சூரன்ஸ், ஃபிக்ஸ்டு டெபாசிட் இதில் உங்களுக்கு இயற்கையாக கொண்டு. குறிப்பாக பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானங்க.
அப்போ பெண்கள், நான் பொதுவாகவே மேசராசி பெண்கள் சிறு சேமிப்பை சிறுக சிறுக சேர்க்க பெருமையாக இருக்கும். வேலை சம்மந்தப்பட்டது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பயணங்கள் போயிட்டு வர மாதிரி பைக் ஓட்ட பழகிக்கங்க. இனி வரும் காலகட்டத்தில் எல்லோரும் வண்டி ஓட்டணும். அது மேசராசிக்கு குடும்ப பொறுப்புகள் எல்லாம் தோளில் சுமக்கிற ராசி. அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் தவற விட்டுறக்கூடாது, கவனம். இப்போ உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அவர் நாள் இருக்கார். ஒன்பது நாள் நம்ம கல்வி, தொலைதூர கல்வியாக இருக்கும். மாணவர்கள் சம்மந்தப்பட்டது சுகஸ்தானம். அப்போ மருத்துவ செலவுகள் குறைய வாய்ப்புண்டு, சுகஸ்தானங்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் காட்டுது. இப்போ தேவையற்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபட வாய்ப்பு வந்தாச்சு. நிறைய பேர் குருமார்கள், இப்போ ஆன்மீக சிந்தனைகள் வரும், சிறப்பாக இருக்குங்க. ரைட். அடுத்து தொழில் விஷயத்தில் எப்படி சார் இருக்குது? சார் தொழிலில் தொல்லை இருக்குமா, ஜெயிச்சு வந்துடுவோமா? உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி அவரே பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்றார். பத்துக்குரிய பன்னெண்டில் சம்மந்தப்பட்டு வரும் பொழுது இந்த நேரத்தில் என்ன நடக்கும்னா, பத்து வந்து வரும்போது புது தொழில்கள், ரெண்டாவது பிரான்ச் சம்மந்தப்பட்டது, அடுத்த டெவலப்மெண்ட் பண்ணுறது, இது மாதிரி சிந்தனை வந்துட்டுருக்கும். ரைட். இந்த முக்கியமான ரெண்டே ரெண்டு பாயிண்ட் சொல்லி சீக்கிரம் நிறைவு பண்ணுறேன். ஹெல்த்து வைஸ் சார் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் இப்போ பண்ணால் சரியாயிரும். ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டது சரியாகக்கூடிய காலகட்டங்கள் வந்து விட்டன. அப்போ மருத்துவ செலவு பண்ணால் சீக்கிரம் சரியாகும். எடுத்தோடனே இங்கிலீஷ் மெடிசன் அலோபதின்னு வேண்டாம். எண்ணெய் வைத்தியங்களில் பாருங்கள். உணவு பழக்க வழக்கங்கள் சித்தா சம்மந்தப்பட்டது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மூட்டு சம்மந்தப்பட்டது, இந்த ஹார்ட் சம்மந்தப்பட்ட லைட்டாக வேரியேஷன், லைட்டாக ப்ரெஷர் இருக்குது. இது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும் காலகட்டமாக இருக்குது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருடம் போன வருடத்தை விட சிறந்த வருடமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வருடம் அதிர்ஷ்டமாக இருக்க, அதிர்ஷ்டம் இன்னும் வலுப்பட மூன்றாம் எண்ணை பயன்படுத்தி கொண்டே வாருங்கள். லாபங்கள் ஈட்ட நாலாம் எண் துர்க்கை வழிபாடு உங்களுக்கு சிறப்பு யோகத்தை கொடுக்கும். ஒரே ஒன்று, வீட்டில் இருக்கிற பழைய துணியை மட்டும் தூக்கி போட்டுங்க. இதே மிகப்பெரிய வாழ்வியல் பரிகாரம். பழைய துணி தூக்கி வெளியே போட்டுட்டிங்கனாலே தொந்தரவுகள், தொல்லைகள், உடல் அசதிகள் அத்தனையும் விலகிடும். ஆக மொத்தம் சிறந்த காலகட்டம் நெருங்கி வந்துவிட்டன. நெக்ஸ்ட் ஜென் நேயர்களே, சூட்சமங்க விஷயங்கள் இவ்வளவு பார்த்தோம். பொதுவாக தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ நம்ம கோச்சாரா கிரகங்கள் அமைப்பு படி பார்க்குறோம். இப்போ அனைத்து ஏஜ் குரூப்புக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. இப்போ துல்லியமாக நோக்கி போகணுன்னா உங்கள் ஜாதகம், உங்களோட பிறந்த ஊர், பிறந்த நேரம் துல்லியமாக போகும், இன்னும் அக்யூரேட்டாக இருக்கும். பொதுவாக அனைத்துக்கும் தீர்வு உண்டுங்க இறைவன். அதாங்க, கேள்வி பிறக்கும்போது பதில் பிறக்குது, பிரச்சனை இருக்கும்போது சொல்யூஷன் உண்டுங்க. ஆனால் கரெக்டாக நாளை பார்த்து சூஸ் பண்ணணும். பொதுவாக ஒவ்வொருத்தருக்கு பார்த்திங்கன்னா வாஸ்து குறையை சரி செய்தால் வளர்ச்சி அடைஞ்சிறார்கள். ஜாதக குறைகள், ஜாதக தோஷங்கள், கர்ம தோஷங்களாக இருக்கும், அதிலிருந்து மீண்டு வர வாய்ப்புகள் வந்துடும். ஒருத்தர் பிரம்மகத்தி தோஷம், தலைமுறை தலைமுறையாக ஒரே மாதிரி பிரச்சனை இருக்குங்க, யாருக்குமே க குழந்தையே இல்லை. அப்போ அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இண்டிவிஜுவல் ஜாதகம் பார்க்கும்போது அது சூட்சம விஷயங்கள் உண்டு. அப்போ ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி, சில அஸ்ட்ராலஜி கிளாஸஸ் வேறு எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள் எதானா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பொதுவாக ஃபோன் அப்பாயின்மெண்ட் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம், நேரில் வேணால் தொடர்பு கொள்ளுங்க. ஒரு சூட்சம விஷயம் சொல்கிறேன் பாருங்கள் சார். பரிகாரம் இருக்குல்ல சார், கோயில் பரிகாரங்கள் மூலமாகவே வீட்டில் இருக்கிற நவதானியத்தை வச்சே கொடுக்கலாங்க.
கிரகங்கள் அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளதுங்க. நான் தான் நிறைய பேர்த்துக்கு சொல்லுவேன், ஒரு குறிப்பிட்ட உள்ள பொருட்கள், இந்த பொருளும் இந்த பொருள் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒருத்தர் போவாங்க, பேங்க்கில் லோன் கிடைக்கும். நான் ஸ்டேட் பேங்க் இந்தியாவுக்கு நிறைய பேர் ஸ்டேட் பேங்க் அவ்வளோ ரூல்ஸ் இங்கிலீஷ் அவங்களுக்கு ஈஸியாக பிடிச்சிருக்கும். அப்போ இண்டிவிஜுவல் ஜாதகம், உங்கள் லக்னம் என்ன, ரெண்டாம் அதிபதி என்ன, வேலை என்றால் ஆறாம் அதிபதி. ஒரு சூட்சம் ஒரு வேலை சொல்ல பாருங்க, அவருக்கு ஆறாம் அதிபதியில் அவ்வளோ கஷ்டப்பட்டார். ஆறாம் அதிபதி எட்டில் மறைஞ்சிருக்கார். இரவு நேரம் வேலை கஷ்டம் கஷ்டம், ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டுறதோட மோசமாக ஓட்டிகிட்ருக்கார், வேலைக்கு போயிட்டும் ஓட்டுறார். அந்த மாதிரி சார் உங்களுக்கு ஒரே சுஜம் இடம் மாறி பொழைக்கணும்னு சொல்லுதுங்க. இடத்த மாறி வேறு பக்கம் வெளி மாநிலத்துக்கு அனுப்பிவிட்டார், நிரந்தர வேலையாக போச்சு. அப்போ உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது? ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ஜாதகம் முக்கியம். அன்புள்ள நேயர்களே, உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.